இனிய நண்பர்கள், ஊடக நண்பர்களுக்கும் வருகை தந்திருக்கிற அத்துணை பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழுக்கும் வயதாவதில்லை, தமிழ் படித்தவர்களுக்கும் வயதாவதில்லை. நான் ஆரம்பத்தில் ராமலிங்கர் பணிமன்றம் என்ற அருட்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்கள் அமைத்திருந்த அமைப்பிலே கல்லூரி படிக்கிற காலத்திலே மேடையிலே கொஞ்சம் பணிகளெல்லாம் செய்வோம். டாக்டர் அவ்வை நடராஜன் எங்களை அதற்கெல்லாம் பழக்கினார். முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன் அவர்கள் திருச்சியிலிருந்து ரயிலில் வருகிறார், நீ போய் அழைத்து வா என்று என்னை சொன்னார். அப்போது நான் அவர் ரயிலில் வருகிற அந்த பெட்டியை தேடி அதன் வாசலிலேயே நின்றேன். சும்மா அப்படி ஒரு கிரேக்க சிற்பம் மாதிரி வெள்ளவெளேல்னு ஒரு தோற்றம் அவருக்கு. அந்த பெட்டியை விட்டு நெடுநெடு நல்ல உயரம் முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன் இறங்குறார். கையில் ஒரு சின்ன பிரீஃப் கேஸ் வச்சிருக்கார், வேற ஒன்றும் இல்லை, இவ்வளோண்டு ஒரு பிரீஃப் கேஸ் அவருடைய தேவைகளுக்காக. அதை அவர் எடுத்துக்கிட்டு அப்படி இறங்குனார். நல்ல முதுமை அப்பவே அவருக்கு. நான் விழாவுக்கு அழைக்க போயிருக்கிறேன், அதனால ஐயா பெட்டியை கொடுங்க நான் எடுத்துக்கிட்டு வர்றேன், வெளியில் வாகனம் நிற்கிது, பெட்டியை கொடுங்கன்னு. பெட்டியை கொடுங்கன்னு நான் சொன்னபோது அவர் ஒரு பதில் சொன்னார், எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசாகலை. அப்படியே அசந்துட்டேன், எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசாகலை, பெட்டியை அடுத்தவங்கள்ட்ட கொடுக்குற அளவுக்கு எனக்கு வயசாகலை தெரியுமா அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு அதை அப்படியே எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே நடந்து அந்த ரயில்வே பிளாட்ஃபாரத்தில் நடந்த காட்சி இன்னும் என்னுடைய மனசில் அப்படியே நிற்கிது. முதுமை என்பதை மனதளவில் ஏற்றுக்கொண்டு விட்டவர்களுக்கு இளமையில் முதுமை வந்து விடுகிறது. மனதளவில் அதை நிராகரித்து விட்டவர்களுக்கு முதுமை கூட அவர்களை நெருங்குவதற்கு அச்சப்படுகிறது. அது ஒரு தனி குணம். பாருங்க, தனியா வந்திருக்கிறேங்கிறார், இந்த வயதுல ஒரு தனியா வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அதுவே ஒரு பெரிய விஷயம். அவருடைய அந்த தமிழ் ஆர்வத்தை நான் முதலில் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். எனக்கு இன்னைக்கு ஒரு தலைப்பு, கற்பதும் நிற்பதும் அப்படின்னு ஒரு தலைப்பு. ரொம்ப சிம்பிள், திருக்குறள்லேயே இருக்கு. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர். படிப்பது மட்டும் போராது, படித்த வழியிலே மனிதன் நிற்க வேண்டும். என்ன படித்திருக்கிறானோ எல்லா படித்த வழியிலே நிற்க முடியாது, அதில் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் எனக்கு உகப்பானது, எனக்கு சரியானது, இது எனக்கு சரியில்லாதது, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதது. திருக்குறள்ல மட்டும் ஒரு பெரிய அழகு என்னன்னா, திருவள்ளுவர்கிட்ட போய் ஒன்னு நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னாலும் சந்தோஷமா கேட்டுக்கிற பொறுமை அவருக்கு உண்டு. ஏன்னா எப்பொருள் யார் யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறார். என்னை எதிர்த்து பேசினா கூட எனக்கு சந்தோஷம்னு சொல்றார். இன்னைக்கு அப்படி சொல்றவங்களே உலகத்துல கிடையாது. நீ மட்டும் என்னை எதிர்த்த ஒழிச்சிட்டு மறுவேலை பார்ப்பேன்.
அந்த உணர்வு இல்லை. நான் இன்னைக்கு சொல்றேன், அந்த உணர்வு உள்ளவர்கள் மனிதர்களே இல்லை. என் கருத்திலிருந்து மாறுபட உனக்கு உரிமை உண்டு என்பதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறவர்கள் மனிதர்களாக இருப்பதற்கு தகுதியற்றவர்கள். என்னிலிருந்து நீ மாறுபடுவதற்கு உனக்கு முழு உரிமை உண்டு. அது மகனா இருக்கலாம், மருமகளா இருக்கலாம், மகளா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், தாத்தாவா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். மாறுகிறேன் என்று சொல்வதற்கான ஒரு உரிமை தரப்பட வேண்டும். மத நூல்கள் அதை தருவதில்லை. மத நூல்கள் தங்களை கேள்வி கேட்பதை சகிப்பதில்லை. விசாரிப்பதை, கேள்வி கேட்பதை, சிந்திப்பதை, ஆலோசிப்பதை, அதை எதிர்த்து ஒரு கருத்தை பதிவு செய்வதை மத நூல்கள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. ஆனால் திருக்குறள் அப்படி அல்ல. என்னிலிருந்து மாறுபட்ட ஒரு கருத்தை நீங்கள் சொல்வதென்றாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்பதுதான் வள்ளுவர் கண்டறிந்த ஒரு வாழ்க்கை முறை. அதனால எது சரியில்லையோ அதை தூக்கி அந்தாண்ட தள்ளி வச்சிடலாம். ஆனா எது சரியோ அதை நான் பின்பற்ற தொடங்கலாம். இந்த உலகத்துல 1000 நல்லவை இருக்கலாம், 1000 நல்லவையும் நானே பின்பற்ற முடியாது. என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, சார் இதுவும் சரியா இருக்கு. சில பேர் நாய் வாய் வச்ச மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவான், எல்லாத்துலையும் போய் தானே அதை செய்யணும், இதை செய்யணும், இதை செய்யணும், இதை செய்யணும், எல்லாம் நல்ல. ஒரே வார்த்தை, தம்பி எல்லா நல்லதையும் நீ செய்ய முடியாது, ஆனா நீ செய்யற எல்லாமே நல்லதா செய்ய முடியும். இந்த வித்தியாசத்தை வாழ்க்கையில புரிஞ்சுக்கணும். எல்லா நல்லதையும் நானே பண்ண முடியாது, ஆனா நான் செய்யற எல்லா காரியமும் நல்ல காரியமா பண்ண முடியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல வாழ்க்கையை ஆரம்பின்னா ஒரு 5-6 நல்லது இவ்வளவுதான் நம்மால பண்ண முடியும். அதுக்கு மேல நம்மால ஒரு பெரிய நல்லதுகள் எல்லாம் உலகத்துல செஞ்சுட்டு போக முடியாது. அது மாதிரி திருவள்ளுவர் சொல்வதில் ஏற்பதை ஏற்கலாம், ஏற்க மறுப்பதை நீங்க மறுக்கலாம். நிற்க அப்படின்னு ஒரு எல்லை கொடுக்குறாரு. புத்தக கண்காட்சியில் அந்த தலைப்பு நான் வச்சிருக்கிறேனே எதுக்காக அப்படின்னா, சார் இந்த உலகத்துல ரொம்ப சிம்பிளா புத்தகத்தை சப்போர்ட் பண்ணி ஒரே வரியில ஏன் புத்தகம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொன்னவர் திருவள்ளுவர். எப்படி அவன்கிட்ட போய் ஒருத்தர் கேள்வி கேட்கிறான், சார் மனுஷனுக்கும் விலங்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கிறான். மனுஷனுக்கும் விலங்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரே வரி திருவள்ளுவர் சொன்னார், மனுஷனுக்கு புஸ்தகம் படிக்க தெரியும், விலங்குக்கு புஸ்தகம் படிக்க தெரியாதுன்னு. புஸ்தகம் படிக்க தெரிஞ்சா அது மனுஷன், ஆனா புத்தகம் படிக்க தெரியாட்டி அது விலங்கு. விலங்கோடு மக்கள் அணையர், இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கோடு மக்கள் அணையர், விலங்கு மாதிரி யாரு புஸ்தகம்லாம் எடுத்து படிக்காதவன். இதை விட சிம்பிளா எப்படி சொல்ல முடியும்? ஆனா சில பேர் வெட்கம் இல்லாம தன்னை விலங்குன்னு ஒத்துக்குவான். இப்பெல்லாம் நாங்க வசதியா இருக்கிறோம், பிளேன்ல வரோம். அப்பெல்லாம் சொற்பொழிவாளரை பிளேன்லயே ஏற்ற மாட்டாங்க, அது ஏதோ தீட்டுங்கிற மாதிரி ஒதுக்கி வச்சிருப்பாங்க. காரே கொடுக்க மாட்டாங்க.
பஸ்ஸில் தான் போயாகணும். அந்த ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி படாத பாடுபட்டு நான் பஸ்ஸில் போகும்போது சார், ஒரு கியூ, ஒரு வரிசை, அந்த வரிசையில் பாருங்க உள்ளே போனோம், நம்பவே முடியாது. பஸ் வந்து நிற்கிது, பயங்கர கூட்டம். ஒருத்தன் என்ன பண்ணுறான், அந்த கூட்ட வரிசையை அப்படி ஒரு தள்ளு தள்ளிட்டு, அதுவும் ஒரு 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 தாய்மை அடைந்த பெண் நிற்கிறாங்க வரிசையில், அவங்கள ஒரு தள்ளு தள்ளிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே ஏறி போய் உள்ளே போய் சீட் பிடிச்சான், இடம் பிடிச்சி உக்காந்தான். அப்புறம் நாங்கள்லாம் வரிசையில் ஏறினதுக்கப்புறம் எனக்கு கொதிப்பு. நான் நேராக அவங்ககிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டேன், சார் நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நீ எல்லாம் ஒரு மனுஷனா? வரிசையில் நிற்கணுங்கிற உணர்வும் உனக்கு இல்லை. அதுவும் ஒரு பெண் நிற்கிறாங்க, தாய்மை அடைந்தவங்க நிற்கிறாங்க, அவங்கள தள்ளிக்கிட்டு நீ போய் ஏறி போய் ஒரு சீட் பிடிச்சி உட்காடுறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு. ஸோ என் வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயம். அவன் சொன்னான், இல்லை இப்போ என்னங்கிறேன்னு. இப்போ அவனை பொறுத்த வரைக்கும் சீட் கிடைச்சாச்சு, உட்காந்தாச்சு, இது எதுக்கு இல்லை இப்போ என்னங்கிற அப்படின்னு. நான் யோசிச்சேன், மனுஷன் இல்லாததுக்கிட்ட எனக்கு பேச தெரியாதுப்பா, நான் வேற வழி இல்லை அப்படின்ட்டு வந்து இங்கே உட்காந்து, எங்க என்னுடைய எனக்கு கிடைச்ச இருக்கையில் வந்து நான் உட்கார்ந்தேன். எனக்கு பக்கத்து இருக்கையில் இருந்தவன் ஒரு கேள்வி கேட்டான், நல்ல நோஸ்கட் வாங்கினீங்களான்னா. அது பாருங்க, நான் போய் ஒரு கேள்வி கேட்டு அவமானப்பட்டு வந்ததுல அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். இந்த சமூகத்திலும் நல்லது சொல்லிக் கொண்டு இன்னும் நாங்கள் உயிரோடு இருக்கிறோமே, அதுவே எத்தனை பெரிய விஷயம் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நான் வேடிக்கைக்கு சொல்லலை, இந்த உலகத்திலேயே கஷ்டமான விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு மனிதனுக்கு நிஜமான நன்மையை செய்ய முடியாது. நிஜமான நன்மை நீங்க செய்யணும்னு நினைச்சா, உண்மையான நன்மையை செய்யணும்னு நினைச்சா உங்களை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். நன்மை செய்வது போல் நடித்தால் வரவேற்பார்கள். கூடுமானவரை அவர்களை அழிப்பதற்கு வழி செய்தால் உங்களை அதிகம் நேசிப்பார்கள். இந்த முரண் ஏன், எப்படி, என்னன்னு தெரியல. யாராவது நல்லது செய்யணும்னு நினைச்சாலே அவர்கள் அதை நல்லதை செய்து முடிப்பது என்பது கஷ்டம். ஆனா திருவள்ளுவர் உலகத்துக்கு நல்லது சொல்ல சொல்ற, நல்லா படிப்பா, படிச்சதுக்கு அப்புறம் அது வழியில நில்லுப்பா, கற்க கற்ற வழியில் நிற்க, அதான் கற்பதும் நிற்பதும். புத்தக கண்காட்சி எதுக்கு வச்சிருக்கிறாங்க? அலங்காரத்துக்கா? இலங்கு நூல் கல்லாதாரோடு ஏனையவர், அதாவது இலங்கு நூல் கற்றவரோடு ஏனையவர். அதாவது படிக்கணும், ஒரு நூலை படிச்சா போராது, அதை வந்து உள்ள மனதுக்குள்ள வாங்கணும். எங்களுடைய அடிகளார் அவர்கள் ரொம்ப அழகா சொல்வாரு, பழைய அடிகளார் அவர்கள் என்னன்னா, சாப்பிடுறது பெருசு இல்லப்பா, சாப்பிடுறதுல ஒரு பெரிய சாதனை இல்லை, சாப்பிடுறது செரிக்கணும் இல்லை. சில பேருக்கு செரிக்கவே செரிக்காது, சில பேருக்கு ஒரு ஆச்சரியமான கிரைண்டர் சார் அது. என்னன்னா எது போட்டாலும் வித்தின் 10 minutes அரைச்சி தள்ளிட்டு அடுத்தது அப்படின்னு கேட்கும். அது ஏதோ கோயம்புத்தூர் கிரைண்டர் இல்லை, அது ஏதோ ஒரு இன்டர்நேஷனல் கிரைண்டர் யாரோ ஒருத்தர் பண்ணி அதை உள் செட் பண்ணியிருக்கிறா. அது தனி. சில பேருக்கு அது ஒரு பெரிய யோகம்.
ஆனா நீ சாப்பிடுறது முக்கியமே இல்லை. அந்த சாப்பிட்ட உணவு உள்ள போய் அது உன் உடம்புல எலும்பா நரம்பா ரத்தமா அது தனித்தனியா பிரிஞ்சுக்குது. என்னென்னவா போய் சேரணுமோ அத்தனையுமா மாறணும். இது வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் மெஷின். அதை ஒரு புத்தகத்தில் படிச்சிருந்த ரஷ்யாவில் ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கான். 45 கிலோமீட்டர் ஏரியாவில் ஒரு இண்டஸ்ட்ரி நிறுவி அதாவது இப்படி பிரிக்கணும்னா கூட இவ்வளவு கிளியராக பிரிக்க முடியாதுன்றான். எது எலும்புக்கு தனி, நரம்புக்கு தனி, ரத்தத்துக்கு தனி, அததுக்கு என்னென்ன வேணுமோ அதை அங்கங்கே சப்ளை பண்ணிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டே போய் வேண்டாதெல்லாம் எடுத்து வெளியே தள்ளி இது மாதிரி ஒரு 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 கருவியை உருவாக்குவது என்பதே கஷ்டம். அதனால சாப்பிடுவது ஒரு பெரிய சாதனை இல்லை, ஆனால் சாப்பிட்டது ஜீரணமாகணும். அது மாதிரி சில பேர் 100 புஸ்தகம் படிச்சுட்டோம் படு முட்டாளா இருப்பான், மட்டையனா இருப்பான், ஒண்ணுமே விளங்காம அவனோட பேசவும் முடியாது, அவனோட எதையும் ஒண்ணு புரிய வைக்கவும் முடியாது, தாறுமாற பேசும். அவனுக்கு திருவள்ளுவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, எப்பா இவன் படிச்சும் பிரயோஜனம் இல்லை. அவனுக்கு சொன்னது கூட பெருசு இல்லைங்க, எங்களை மாதிரி மேடையில பேசுறோம் பாருங்க, எங்களை செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒண்ணு சொன்னார் ஒரு வார்த்தை. டேய், ரொம்ப படிச்ச, பெருசா பேசுன, உன்னையுமே வாழ்க்கையில நீ நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு சொன்னா உன்ன மாதிரி ஒரு படு முட்டாள் இந்த உலகத்துல இருக்க முடியாது. ஓதி உணர்ந்து பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையில் பேதையார் இல். முட்டாளில் பெரிய முட்டாள் இந்த உலகத்தில் இல்லை. பாருங்க, சில பேர் நிறைய படிச்சிருப்பான், ஆனா எது படியும் நடக்க மாட்டான் வாழ்க்கையில, எதையுமே பின்பற்ற மாட்டான், எதையுமே யோசிக்கவும் மாட்டான். எனக்கு இதுதான் புரியல, ஏன் நம்முடைய மக்கள் புதிதாக தெரிந்து கொண்ட ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் அச்சப்படுகிறார்கள், பயப்படுறாங்க, பயப்படுறாங்க. ஓஷோ ஒரு வார்த்தை சொல்றார், life is full of fear. பிறந்த அன்னையிலேருந்து மனிதன், பிறந்த அன்னையிலேருந்து இல்லை, வயிற்றுல இருக்கும் போதே ஃபியர் குழந்தைக்கு. மனிதர்கள் அளவுக்கு மீறி அச்சப்படுகிறார்கள். அதன் காரணமா ஏதாவது ஒரு மாற்றம் இதான் உண்மை அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்வதற்கே தயாரா இல்லை. இருக்கலாம் சார், அதெல்லாம் இருக்கலாம் சார், ஆனால் நாம ஒன்றும் பண்ண முடியாது சார், அது அப்படியே ஏதோ இவ்வளவு வருஷம் இருந்தோம், அப்படியே நாம அப்படியே போய் சேர்ந்துடலாம். ஏன் மாத்தினா என்ன, கொஞ்சம் மாறி சிந்திச்சா என்ன, இது தவறுங்கிறத புரிந்து கொண்டு வாழ்க்கையை மாற்றிக்கொண்டா என்ன, குறைஞ்சா போகுது.